அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நம்ம வீட்டில் எப்படி டே போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஒரு விலாக் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டேன்றனால காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோமா. நேற்று வச்ச பிரியாணி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்துச்சு. அதை நல்லா ஆவி பறக்க பறக்க சூடு பண்ணி கடாயில் போட்டு சூடு பண்ணி சாப்பிட்றதே ஒரு டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி சூடு பண்ணி சாப்பிட எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுவும் நேற்று வச்சு பிரியாணியை சூடு பண்ணி சாப்பிடும் போது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்துட்டு எனக்கும் அஃப்ரீன் அத்தாக்கும் சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். அஃப்ரா குட்டிக்கு எப்பயும் போல் தோசை தான். அஃப்ரீன் பாப்பா வந்து மேகி செஞ்சு கேட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு மட்டும் மேகி செஞ்சு கொடுத்தேன். அதுலேருந்து ஒன்று ரெண்டு வாங்கி அஃப்ரா குட்டி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்மளோட பிரியாணி பார்த்திங்கன்னா ஆவி பறக்க பறக்க ரெடி ஆயிருச்சு. அப்படியே சூடாக வச்சு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவனுக்கும் பிடிக்கும் போல இருக்கு. வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். நேற்று தானே உனக்கு கொடுத்தேன், இன்றைக்கும் எதுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சும்மா அதுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்படி இருந்தது கொஞ்சம் இருக்கும்ல, அதுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். பருப்பு கீரை செய்ய போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சா கீரை செஞ்சு, அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்துட்டு பாசிப்பருப்பை வந்துட்டு வறுத்துட்டு வேக வச்சாச்சு. இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா கொஞ்சமாக ஆயில், ஜீரகம், ஒரு 6-7 பல் பூண்டு வந்துட்டு உரிச்சிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது வந்துட்டு நல்லா வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு இன்றைக்கி தலைக்கு குளிக்க வைக்க போகிறேன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சா நல்லா இருக்கும்ல. அதனால் வந்துட்டு எண்ணெய் தேய்க்க வந்துட்டு நம்ம அஃப்ரா குட்டி அந்த எண்ணெய் பாட்டில் பார்த்தோன்னே அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தேய்க்கணுமா. சரி புள்ள ஆசைப்படுதுல, அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு பாப்பாவுக்கும் நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. நிறைய பேபி ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் ஆகுது. அதனால தான் இதை யூஸ் பண்ணுறேன். இது கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தது, இங்கே கூட கிடைக்கிது. ஆனால் இதில் நல்ல ரிசல்ட் இருக்கிறனால நான் இதை தான் பாப்பாவுக்கு யூஸ் பண்ணுறேன். நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டிலேருந்து எதையோ எடுத்துகிட்டு வந்துட்டா.
யார் விட்டு காமி ஐ பாரா எப்படி சொல்றா பாரு.
அப்சல் அப்சல் பால் வரும்.
குலுக்கு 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 தங்கம்.
அப்சல் அதை பிச்சுட்டா பால் வந்துரும்.
தங்கம் பிச்சுட்டாளா? பேட் கேள் சொல்லிடுமா. பிச்சிருந்துச்சா? ஆமா, உனக்கு வேற வாங்கி தரேன். எப்படி பண்ற பத்தியா? தங்கம் இங்க பாரு. யாரா படத்துக்கு போனீங்க, படம் நல்லா இருந்துச்சா?
என்ன படம்?
கண்ணாடி அட கண்ணாடி ஆட்டையா போட்டு விட்டீங்களாடா? அட பாவிங்களா.
என்ன படமா?
லயன் கிங் போயிருக்காண்டாவே.
அல்ல சிங்கம் நகட்டா ஒயிட் சிங்கம்லாம் வந்து சண்டை போடும்ல, அது கண்ணுலயே கீழே விட்டுச்சு.
அப்படியா? அல்லலா பத்தியா படத்துக்கு போயிருக்கா ஜாரா. உன்னை கூட்டு போனாலா? கூட்டு போல. கா சொல்லு ஜாரா சொல்லி. கா இப்படி சொல்லு. நீங்க பாரு அம்மா கா அப்படி சொல்லிடு. கா சொல்லிருமா.
பேரு
அப்புறம் ஜாரா மாமி உன்னை கேட்டாங்களே, ஜாரா மாமி இருக்காங்கல்ல, அடிக்கக்கூடாது, கூப்பிடு. ஜாரா மாமி சொல்லு. இங்க பார்த்து சொல்லு, ஜாரா மாமி. இங்க பாரு தங்கம். ஓய் மொட்டை, மொட்டைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ முடி இருக்கா அப்புறம் என்ன வேற தேய்ச்சிருக்கோம். தங்கம் எந்திரிங்க. அச்சச்சோ கீழே விழுந்துட்டாங்க. ஆ அச்சச்சோ. ஃப்ராமா இங்கே பாருங்களேன் தங்க கீழே. ஜாரா மாமி சொல்ல சொல்லு. ஜாராமா, ஜாரா. ஆத்தாடியா? என்னடா ஆத்தாடிலாம் சொல்கிறோம்? அம்மா அஃப்ரா, அஃப்ராம்மா ஜாராக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி கொடு. எப்படி சொல்கிற பத்தியா ஜாராம்மா?
மாமி அதுக்குள்ள அங்க பார்த்தோம் மாமி, தண்ணிலாம் இருக்கும்.
ஆமாம் தங்கம்.
அஃப்ரீன் பாப்பா அஃப்ரா குட்டி ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் விளையாண்டுட்டு இருங்க, எப்பயும் போல் நானும் வந்துட்டு குக் பண்ணணும்ல, அப்படியே கிச்சனுக்கு வந்தாச்சு. இந்த கீரை தான் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆஞ்சிட்டு சிஸ்ஸர்லேயே கட் பண்ணியாச்சு. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கீரையில் மட்டும் மண் நிறையா இருக்கும்ல, அதனால் வந்துட்டு ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பருப்பும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சா. இப்போ இதில் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு தக்காளி, அதை வந்துட்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கீரையும் ஆட் பண்ணி கீரை வேகிற அளவுக்கு குக் பண்ண விட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி பாப்பாக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அஃப்ரீனோட ஃபேவரட். ஏன்னா இது காரமாக இருக்காதுல்ல, அதனால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிச்சிட்டேன்னா எப்பயும் போல் வந்துட்டு ஈரப்பதம் இருக்காமல் இருக்கிறதுக்காக தம்லையும் போட்டாச்சு. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாம்பாரும் ரெடி ஆகிட்டே இருக்குது. வெந்ததுக்கப்புறமா நம்ம தாளிச்சு கொட்ட வேண்டியதாக, இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வெந்துருச்சு. கீரை வேகிறதுக்கு வந்துட்டு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, குயிக்காகவே வெந்துடும். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே பாத்திரத்தில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு வெங்காயம், வரமிளகா வந்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கீரை, அதை தூக்கி ஊற்றினோன்னா பருப்பு கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் குக்கரில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கடாயில் வச்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம கடாயில் செய்யும் போது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை இருக்கும்ல, முட்டையை வந்துட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே மசாலா போட்டு பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு மசாலா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா மஞ்சள் பொடி, மிளகா பொடி, நம்ம வீட்டில் மிளகு ஜீரகம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருப்போம்ல அது, கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு முட்டையை வந்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன்னா இப்போ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். பருப்பு கீரை சாம்பாருக்கு இது கொஞ்சம் காரமாக இருக்குமோ, அதனால நல்லாயிருக்கும். அதனால தான் இதை செஞ்சுருக்கேன். என்னம்மா இன்றைக்கி வெஜிடேரியன் சொன்னால் முட்டை வேறு செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்மளுக்கு என்னவோ அந்த நான்வெஜ் இல்லைன்னா தொண்டையில் இறங்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா அப்படியே பழக்கி வச்சுருக்காங்க. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் மாதிரி அதை அப்படியே கொடுத்து நம்மளை வந்துட்டு நான்வெஜ் டேஸ்ட்டுக்கே பழக்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இது பொரிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் போதும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெயில் சாப்பாடு பரட்டி சாப்பிட்றது வந்துட்டு எனக்கும் பிடிக்கும், அப்படின்னு அத்தாக்கும் பிடிக்குமா, அதனால தான். இப்போ வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா திருப்பி போட்டு பொரிச்சோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம் செய்வோம்ல, அதுக்கும் நல்லாயிருக்கும், வெறும் சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரியும். இது வந்துட்டு என்னோடய ஸ்டைலில் நான் செய்வேன். அவ்வளோதான், முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சமையல் வேலை முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, அதெல்லாம் செய்யணும். ஒரு புள்ள இருந்தாலே அட்டகாசம் தாங்க முடியாது. இன்றைக்கி அஃப்ரின் பாப்பா வேறு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அஃப்ரின் பாப்பா வந்துட்டு அஃப்ரா குட்டியை பார்த்துக்க சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ்க்காக எடுத்திருந்தேன். இன்றைக்கி என்ன சமையல்னு ஒரு ஷார்ட்ஸ் போடுவேன்ல, அதுக்காக எடுத்திருந்தேன். முட்டையும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பாருமே பருப்பு கீரையுமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்கும்ல, அதையும் முடிச்சுட்டு பாப்பாவையும் தூங்க வச்சுட்டேன். பாப்பா அழகாக தூங்கிட்டு இருந்தாங்க மாஷாலா. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அஃப்ரின் பாப்பா வந்துட்டு மதர்சாக்கு அமுச்சிட்டேன். ஓயாமல் மதர்சாக்கு லீவ் போட்டால் திட்டுவாங்களா உஸ்தாபி, அதனால் மதர்சாக்கு அமுச்சாச்சு.
அத்தா கூப்பிடு.
பாப்பாவை கிளப்பிட்டு வேறு ஒரு கடைக்கு போயிட்டு வண்டி பார்த்துட்டு வரலாம், வண்டி வாங்குற அன்னைக்கு பாப்பாவை கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக கிளம்பிட்டாங்க மாஷா அல்லா.
ஆ கூப்பிடு. ஆ போய் பாரு எங்க இருக்காங்க அத்தா பாரு. போ கூப்பிடு அத்தாவை.
அது என்னவோ நான் புர்கா போட்டாலே நான் வெளியே தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு நல்லாவே தெரியுது.
அச்சோ,
அதனால் ஸ்கார்ஃப் எடுத்து போட்டுட்டு அவளே ஸ்கார்ஃபு ஸ்கார்ஃபுன்னு சொல்லுவா, எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டா. என் ஹஸ்பண்ட் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க, எடுக்க ஆரம்பிச்சிட்டாமா வீடியோவுன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. சரிப்பா சரிப்பா விடுங்கப்பா விடுங்கப்பான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம பக்கத்தில் தான் இருந்துச்சு அந்த ஷோரூமு, ஹோண்டா ஷோரூமுக்கு தான் போனோம். அங்கே கொஞ்சம் பைக் வந்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்களா, அதனால் அங்கே தான் போனோம். நான், அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் அத்தா 3 பேரும் தான் போயிருந்தோமா. அங்கே போயிட்டு அவங்க வந்துட்டு நிறைய மாடலெல்லாம் காமிச்சாங்க. நமக்கு வந்துட்டு எது கரெக்டாக இருக்குமோ அந்த மாடல், நம்ம ஜாபுக்கு எது தகுந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி மாடல் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க போல இருக்குது, பலூன்ஸ் எல்லாம் ஒட்டி. நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு அதை எடுத்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது என்னவோ அந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்தாலே பலூன் ஒட்டுறது, ஸ்டார் ஒட்டுறது அதெல்லாம் பார்க்கவே அழகாக தான் இருக்கும்ல. அஃப்ரின் ஸ்கூல் ஃபுல்லாக கூட ஸ்டார் எல்லாம் மாட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அவங்க கொடுத்த கொட்டேஷன் பேப்பர்லாம் கிழிச்சிட்டு இருந்தா அஃப்ரா குட்டி.
மேல இருக்கா
பால் அத்தான் வாங்கி தரேன், இந்த தமிழ் மாமா வாங்கி தரேன்.
அவருக்கு ஒட்டிருக்கிறது இப்போ வேணும் போல இருக்கு.
எக்ஸ்ட்ரா கூட என்ன நான் பேசுங்க வேற என்ன கேட்குறேன்.
என்னதுமா அது?
ஏன்னா நான் ஒரு ஃபைனலைஸ் வந்துட்டேன்.
ஏ, ஐ!
ஏய் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஏறு ஏறு. ஆ, ஆ, ஏறு. அப்படியே ஓட்டுவீங்க? பாலு ஓட்டு ஓட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். வண்டிக்கு வந்துட்டு இனிஷியல் அமௌண்ட் வந்துட்டு பே பண்ணிட்டு வந்துட்டோம். நியூ ஜாப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்ஷால்லா எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க. இப்போ தான் வந்தேன் கடைக்கு போயிட்டு. அஃப்ரின் பாப்பா மதரசாக்கு போயிட்டாங்களா, அதனால் அவங்களும் இப்போ தான் வந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு உடனே வந்துட்டு அந்த வண்டி எடுத்து விளாடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. நம்ம வந்துட்டு இனிஷியல் அமௌண்ட் வந்துட்டு பே பண்ணிட்டு வந்துட்டோம். இன்ஷால்லா வந்துட்டு சீக்கிரமாகவே வண்டி எடுத்துருவோம். புது ஜாப்பு, இன்ஷால்லா துவா பண்ணிக்கோங்க.
அல்லாஹ் வந்துட்டு எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது நன்மை வச்சுருப்பான்ல, அந்த மாதிரி தான் நாங்கள் நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம். திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் இருக்கிறனால மண்டே வந்துட்டு ஸ்கூல் வச்சுருக்காங்க. அதனால் பாப்பாவோட ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் மண்டே இல்லைன்னா டியூஸ்டே வந்துட்டு கிளம்பிடுவோம் இன்ஷால்லா. போயிட்டு அவங்களோட அம்மா அத்தாவை அவங்க பார்த்து 1 இயர் ஆயிடுச்சா, சரி அவங்களும் பார்க்கணும்ல, ஆசையாக இருக்கும்ல, அதனால் அவங்க ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகிறோன்னு சொன்னோடனே அவங்களுக்கு மாதிரி ஹாப்பியாக ஃபீலாக இருக்காங்க. எல்லாருக்குமே எல்லா கஷ்டமும் இருக்க தான் செய்யுமே, இருந்தாலும் அவங்க அம்மா அத்தாவை அவங்க பார்க்க போகிறாங்கன்னு சொன்னோடனே அவங்களுக்கு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. அதுவும் அவங்க சொந்த ஊருக்கு போகிறனால. எனக்குமே அவங்க ஊர் ரொம்ப பிடிக்கும், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அவங்க தங்கச்சி எல்லாருமே பார்க்க போகிறனால அவங்க வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஃபீலிங் தான் இல்லை, நம்ம வந்துட்டு தூரமாக இருந்துட்டு நம்ம அம்மா அத்தாவை பார்க்க போனோம்னா ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். காசு இருக்கும், நாளைக்கு வரும், இருக்கும் இருக்காது, அது வந்துட்டு செகண்ட்ரி தான். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஹாப்பினஸ் எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. பாப்பாக்கும் பார்த்தீங்கன்னா லீவ் விடுறாங்கல்ல, ஹாஃப் இயர்லி லீவு, அது எதுக்கு வேஸ்ட் பண்ணணும். அப்புறமா நம்ம ஜாப் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதை வந்துட்டு கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு 4 டேஸ் வந்துட்டு ஹாப்பியாக இருந்துட்டு வருவோமே நம்மளும் போயின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஊருக்கு. அங்கே போயிட்டு நிறையா பிளேஸ் இருக்குது அவங்க ஊரில். கம்பம்னாலே சுற்றி டூரிஸ்ட் பிளேஸ் தான், நிறையா இடம் இருக்கும். நாங்கள் போய் நிறையா இடத்துல வந்துட்டு டீ குடிப்போம் மெயினாக. அந்த பிளேஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம். அஃப்ரீனோட ஃபேவரட் பிளேஸ் கூட அங்கே நிறையா இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அது எல்லாத்தையும் உங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். அவங்க சிஸ்டர் ஊருக்கும் போவோம், கேரளாக்கும் போவோம், ஏன்னா பக்கத்துலேயே தான் இருக்கா. அதனால் அங்கேயும் போயிட்டு ஹாப்பியாக இருந்துட்டு வருவோம். அவ்வளோதான். என்னோடய விலாக் பார்த்திங்கன்னா குட்டி விலாக் தான். இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சதே லேட்டு, பாப்பாவுக்கு தான் ஸ்கூல் லீவ் இல்லை, அதனால் நல்லா தூங்கியாச்சு. காலையில் லேட்டாக தான் எந்திரிச்சோமா, அப்படி அப்படியே சமைச்சிட்டு பாப்பா பார்த்துட்டு இருந்தோமா. அஃப்ரீன் அத்தாவும் பார்த்திங்கன்னா வீட்டில் தான் இருந்தாங்களா. சாயங்காலமாக தான் நான், அஃப்ரா, அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி, அவங்க அத்தா 3 பேரும் கடைக்கு போயிட்டு அந்த வேறு ஒரு கடைக்கு போயிட்டு வேறு ஒரு பைக் வந்துட்டு புக் பண்ணிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்த பைக்கில் வந்துட்டு நிறையா வந்துட்டு மைனஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க தெரிஞ்சவங்க, அந்த பைக் பற்றி தெரிஞ்சவங்க சொன்னாங்களா. அதனால் வந்துட்டு வேறு ஒரு கடைக்கு போயிட்டு புக் பண்ணிட்டு வந்தாச்சு. மாஷா அல்லாஹ் நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் பேவும் பண்ணியாச்சு. இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு துவா பண்ணிக்கோங்க, நம்ம நெக்ஸ்ட் ஜாப் வந்துட்டு நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு. நானுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. மாமியார் ஐஸ் வைக்கணும்ல, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸு, நாத்தனாரே ஐஸ் வைக்கணும், அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். குட்டி பாப்பா இருக்கிறனால இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நான் எல்லாமே எடுத்து வச்சுருவேன். கடைசி நான் என்னைக்கு டிக்கெட் போடுறோமோ அன்றைக்கி மார்னிங் தான் எல்லாத்தையும் பேக் பண்ணுவேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஞாபகமாக இருக்கும் எனக்கு, அப்போ தான் ஞாபகமாக இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருவேன் பீரோவில். இப்போ அந்த வேலை தான் பார்க்க போகிறேன். நம்ம அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி 2 பேருமே பார்த்தீங்கன்னா கீழே இருக்காங்களா, அவங்க அந்த 2 மேடமும் வர்றதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ராப்பராக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோன்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ஸ்கார்ஃப் கட்டி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன்.
என்ன சொல்கிறது, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அஃப்ரா குட்டி வந்துட்டு இழுத்துருவாங்க. இப்போ நான் கடைக்கு போயிட்டு வந்தனால அப்படியே சரி பேசிடலாம், அவங்க ரெண்டு பேரும் வரதுக்குள்ளே நம்ம பேசிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பாப்பாவுக்கு எடுத்து வச்சிடலாம். அவங்களுக்கு தேவையான திங்ஸு, மெடிசன்ஸு எல்லாமே வாங்கி வைக்கணும்ல, அதெல்லாம் பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். என்ன சொல்கிறது, நம்ம ஆசைப்பட்டு ஒரு ஜாப் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்ல, அது குவிட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்ல, அல்லாஹ் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க, ரீசன் வச்சுருப்பான். அதனால் வந்துட்டு நெக்ஸ்ட்டு ஜாப்பை நம்ம பார்க்க வேண்டியது தான். ஜாபாக இல்லை உலகத்தில் லவ் கிடைக்கிறது தான் கஷ்டம். ஜாபெல்லாம் ஈஸியாக கிடச்சிரும்ல, அதனால் ஈஸியாக கிடச்சிரும். அவ்வளோதான் இன்றைக்கி டேயோட வீடியோ. நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம அஃப்ரா குட்டி வந்து அவங்களுக்கே தெரியும், அட்டகாசம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுவும் அக்காவும் தங்கச்சி வேறு வீட்டில் இருக்காங்களா, சொல்லவே வேணாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா அட்டகாசம் பண்ணுவாங்க. லீவ் விட்டுட்டாங்கல்ல, மண்டே மட்டும் ஸ்கூல் இருக்குது, ஆஃப் டே இருக்குது. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்றனால மண்டே மட்டும் ஸ்கூல் இருக்குது. நம்ம ஊரில் போய், நம்ம ஊர்னால் எங்கள் மாமியார் ஊரில் போய் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம். நான் காலையிலே சொல்லி வச்சுட்டு இருந்தேன், அம்மா வாகமன் கூட்டிகிட்டு போங்க, அங்கெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கலாம். நிறையா ஊர் இருக்குது பக்கத்தில், கம்மத்துலேயே நிறையா பிளேஸ்லாம் இருக்குல்ல, சுருளி ஃபால்ஸு, வாகமன், பரந்தம்பாறை, அந்த மாதிரி நிறையா இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்துட்டு குட்டி குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பிளேஸுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.